அன்பாலே அழகாகும் வீடு.
வெளியில போன்னு சொன்னேன். என் காலை விடு.
மாமா, மாமா, உங்களை விட்டு நான் எங்க மாமா போவேன்? தயவு செஞ்சு என்னை மன்னிச்சிருங்க மாமா. நான் எதையுமே வேணும்னு செய்யல. அந்த மருந்து கலந்தா அக்காவுக்கு இவ்வளோ பெரிய ஆபத்து வரும்னு எனக்கு சத்தியமா தெரியாது மாமா. அது பிரசவத்துக்கான மருந்து நினைச்சுதான் மாமா நான் பால்ல கலந்து கொடுத்தேன். ஆனா அது இவ்வளோ பெரிய பிரச்சனையில வந்து முடியும், அக்காவோட உயிருக்கே ஆபத்தா முடியும்னு சத்தியமா எனக்கு தெரியாது மாமா.
ஓ அப்படியா? இது எல்லாமே நீ தெரியாம தானே பண்ணிருக்க. ஏன்னா பாவம் உனக்கு எழுத படிக்க தெரியாது பாரு, அதனால இதெல்லாம் நீ தெரியாம தான் பண்ணிருக்க.
மாமா சத்தியமா சொல்றேன், அந்த பாட்டில்ல சுகப்பிரசவத்துக்கான மருந்து தான் மாமா எழுதி இருந்துச்சு. அதனால தான் நான் அக்காவுக்கு அதை பால்ல கலந்து கொடுத்தேன் மாமா.
சரி, அப்போ நீ அந்த மருந்து என்கிட்ட காட்டியிருக்கணும்ல, இல்லைன்னா அம்மா கிட்டே அது காட்டியிருக்கணும்ல. ஏன் யாருக்கும் தெரியாம ரகசியமா கொடுத்த? அப்போ இதை நீ யாருக்கும் தெரியாம ரகசியமா கொடுத்ததுக்கு காரணம் மீனாட்சி கொல்லணும்னு நீ அப்பவே பிளான் பண்ணிருக்க. இது எல்லாமே நீ திட்டம் போட்டு பண்ண பிளான். அது எனக்கு இப்பதான் புரியுது.
சத்தியமா இல்லை மாமா, நான் எதுக்கு மாமா அக்காவை கொலை பண்ணணும்னு நினைக்கணும்? மாமா, நான் உங்க மேல ஆசைப்பட்டதெல்லாம் உண்மைதான் மாமா. ஆனா அதுக்காக உங்க ரெண்டு பேத்தையும் பிரிச்சு அந்த வாழ்க்கையை வாழணும்னு நான் நினைக்கவே இல்லை மாமா. ஆனா உங்களை தவிர வேற யாரையும் கல்யாணம் பண்ணக்கூடாதுன்னு முடிவா இருந்தேன். அது மட்டும்தான் மாமா நெசம். கடைசி வரைக்கும் இந்த வீட்டில் ஒரு மூலையில நான் இருந்துட்டு போயிடலாம் தான் மாமா நினைச்சேன். ஆனா உங்களையும் அக்காவையும் பிரிச்சு அந்த வாழ்க்கையை நான் வாழணும்னு நான் நினைக்கவே இல்லை மாமா. நான் சத்தியமா சொல்றேன் மாமா, நான் சொல்றதெல்லாம் உண்மைதான். என் வயித்துல வளர்ற குழந்தை மேல சத்தியம் மாமா.
ஏய் நிறுத்து. நீ பண்ற பொய் பித்தலாட்டத்துக்கு ஏன் பிள்ளைய எதுக்கு இழுக்கிற? அது இன்னும் வெளி உலகத்தை பார்க்காத பச்சை மண்ணு, அது மேல போய் பொய் சத்தியம் பண்ற? என் பிள்ளை இந்த உலகத்துக்கு வந்ததுக்கு அப்புறம் உன் கண்ணிலே நான் அதை காட்ட மாட்டேன். உன் பாவப்பட்ட கையில என் பிள்ளைய நான் தரமாட்டேன். உனக்கு போய் என் மீனாட்சியோட இடத்த கொடுத்தேன் பாரு, என்னைய சொல்லணும். பாவம் அவ இறக்கும் போது எவ்வளவு துடி துடிச்சு போயிருப்பா. உன் மேல எவ்வளவு பாசமா இருந்தா, மகா மகான்னு உயிரே விடுவாளே. அவளையே கொல்ல துணிஞ்ச நீ உன் காரியம் ஆகணும்னா எது வேணாலும் செய்வ. இனிமே என் ரெண்டு பிள்ளைங்களுக்கும் நான் தான் அம்மா அப்பா எல்லாமே. உன் நிழல் கூட என் பிள்ளைங்க மேல படக்கூடாது. இப்ப வெளியில போ, வெளியில போ.
எங்க மாமா போவேன்? நான் எங்க போவேன்? எனக்கு யாரு இருக்கா? இந்த அனாதைக்கு யார் இருக்கா மாமா?
இந்த அனாதைக்கு சொந்தமா இருக்கிறது நீங்க தானே. எனக்கு நீங்க தானே அடைக்கலம் கொடுத்து இந்த வீட்டுல ஒருத்தியா வச்சிருக்கீங்க. வேற என்னை வெளியில போக சொன்னா நான் எங்க மாமா போவேன்?
எங்கேயாச்சும் போ, ஆனா என் கண்ணு முன்னாடி மட்டும் இருக்காத.
ஏலே சண்முகம், என்ன பேச்சுடா பேசுற? பாருங்க அத்தை, மாமா வீட்டை விட்டு போக சொல்றாங்க. உங்களெல்லாம் விட்டா நான் எங்க அத்தை போவேன்? எனக்கு யார் இருக்கா அத்தை? நான் செஞ்சது தப்பு தான் அத்தை, நான் ஒத்துக்கிறேன். அதுக்கு இவ்வளோ பெரிய தண்டனை வேணாம் அத்தை. எனக்கு தெரியும் தா, நீ மனசறிஞ்சு எதையும் பண்ணியிருக்க மாட்ட. நீ எழுந்துரு, எந்திரித்தா, வயித்துல பிள்ளை இருக்குது. நீ உள்ள போ, நான் சண்முகத்திட்ட பேசிக்கிறேன்.
என்னம்மா பேச போறீங்க? நீங்க என்ன சமாதானம் சொன்னாலும் நான் கேட்க போறது இல்ல. ஒண்ணு இவ இந்த வீட்ல இருக்கணும், இல்ல நான் இந்த வீட்ல இருக்கணும். யார் இருக்கணும்னு நீங்களே முடிவு பண்ணிக்கோங்க. அண்ணே, ஏன்னு இப்படி எல்லாம் பேசுறீங்க? நீ எதுவும் பேசாத அர்ஜுன். சொல்லுங்கம்மா, இந்த வீட்ல இவ இருக்கணுமா இல்ல நான் இருக்கணுமா?
இல்ல சண்முகம், நீ இப்ப கோவத்துல இருக்க, அதனாலதான் வார்த்தையை கொட்டுற. இப்ப என்ன முடிவு எடுத்தாலும் அது தப்பா தான் இருக்கும். நிதானமா யோசிச்சு முடிவெடல. இவன் நம்ம வீட்டு பிள்ளை, நம்ம பிள்ளை எப்படிடா நம்மளுக்கு துரோகம் பண்ணுவா? அப்படியே அவளே செஞ்சிருந்தாலும் அது அவ அறியாம தான் செஞ்சிருப்பா. இந்த வாட்டி அவளை மன்னிச்சிருடா.
இவளை மன்னிச்சுட்டா என் மீனாட்சி எனக்கு திருப்பி கிடைச்சிருவாளா? இது நாள் வரைக்கும் அவ பிரசவத்துல தான் செத்து போனான்னு நினைச்சேன். ஆனா இப்பதான் தெரியுது, இந்த கொலகாரி தான் அவளை கொன்றிருக்கான்னு. என் மீனாட்சியை கொன்ன கொலகாரியோட நான் எப்படிம்மா குடும்பம் நடத்த முடியும்? இப்ப முடிவு பண்ணுங்கம்மா, நான் உள்ள வரணுமா இல்ல இவ உள்ள வரணுமா? இவ இருக்கிற வீட்டுல நான் இருக்கவே மாட்டேன்.
வேணாம் மாமா, நீங்க போக வேணாம், நானே போறேன். மகா, என்னம்மா பேசுற? ஆமாத்த, நான் போறேன். மாமா இருக்கட்டும். நான் செஞ்ச தப்புக்கு அவர் எதுக்கு வீட்டை விட்டு போகணும்? நான் போறேன் அத்தை. எங்கிட்டே போவ? இந்த உலகம் பெருசுத்த, எனக்கு அதுல ஒரு இடம் கிடைக்காதா என்ன? நான் எங்கேயாச்சும் போறேன். அஞ்சலியையும் மாமாவையும் பத்திரமா பார்த்துக்கோங்க. உங்க உடம்பையும் பார்த்துக்கோங்க அத்தை. நான் வரேன்.
மகா!
மகா!
அக்கா நில்லுக்கா. துரோகி. ச்சே, இவ கூட வாழ்ந்தோம்னு நினைக்கும் போது கேவலமா இருக்கு எனக்கு.
தாஸ், கோவப்படாதீங்க தாஸ். இன்னும் கொஞ்ச நாளைக்கு நீங்கள் யார் கண்ணிலையும் பற்றாதீங்க. நீங்கள் எங்களுக்கு ரொம்ப முக்கியம். இப்போ மட்டும் நீங்கள் வெளியில் போனீங்கன்னா நீங்களும் அர்ஜுனும் வேற வேறன்னு எல்லாருக்கும் தெரிஞ்சிரும். அப்போ நாங்கள் போட்ட பிளான் எல்லாமே சொதப்பிரும். இப்போ நாங்கள் ரொம்ப இக்கட்டான சூழ்நிலையில் மாட்டியிருக்கோம். நீங்கள் மட்டும்தான் அதுக்கு ஹெல்ப் பண்ண முடியும் தாஸ். ப்ளீஸ் தாஸ்.
ஏய், இதுக்கு மேல ஏதாவது பேசணும்னு வச்சுக்கோ, அவ்வளோதான். ஃபர்ஸ்ட் தள்ளு. எதை பேசுறதுனாலும் டிஸ்டன்ஸ் மெயின்டைன் பண்ணி பேசு. என் பக்கத்துல என் டோராவை தவிர எவளுக்கும் இடம் கிடையாது.
திமுரு பிடிச்சவன்.
என்னது? என்ன சொன்ன?
அதெல்லாம் ஒன்றும் சொல்ல தாஸ். இப்போ என்ன, நான் உங்கள் பக்கத்தில் நின்று பேசக்கூடாது அவ்வளோதானே? அதுக்கு போய் ஏன் இவ்வளோ கோவப்படுறீங்க? போதுமா? ப்ளீஸ் தாஸ், நான் சொன்னது கொஞ்சம் யோசிச்சு பாருங்க தாஸ்.
இதோ பாரு அருணா, உன் பேச்சை கேட்டு வந்ததுனால தான் நான் இவ்வளோ தூரம் கஷ்டப்பட்டிருக்கேன். நான் பாட்டுக்கு துபாயில ராஜா மாதிரி தெரிஞ்சிட்டு இருந்தேன். அங்க எல்லாரும் என்னைய பார்த்து பயப்படுவானுங்க. ஆனா இங்க உன் பேச்சை கேட்டுட்டு வந்ததுனால எவ்வளவு கஷ்டப்பட்டேன் தெரியுமா? சோறு தண்ணி இல்லாம எத்தனை நாள் என்னை அடைச்சு வச்சிருந்தாங்க தெரியுமா? இதுக்கு எல்லாத்துக்கும் காரணம் நீதான். இதுக்கு எல்லாத்துக்கும் சேர்த்து உன்னை கொலை பண்ணாம விடுறேன்னு சந்தோஷப்பட்டுக்கோ. வழியை விடு, நான் போகணும். இதுக்கு மேல ஒரு நிமிஷம் கூட உன் பேச்சு கேட்டுட்டு நான் இங்க இருக்க முடியாது. எனக்கு பணம் முக்கியம்தான், அதை விட முக்கியம் என் உயிர், அதை விட முக்கியம் என்னோட செல்ஃப் ரெஸ்பெக்ட். எதுக்காகவும் நான் அதை இழக்க விரும்பல. நீ தள்ளு, நான் என் பொண்டாட்டி பிள்ளைங்களை கூட்டிக்கிட்டு துபாய்க்கு போறேன். இனி ஒரு நிமிஷம் கூட இந்த ஊர்ல நான் இருக்க மாட்டேன்.
தாஸ் தாஸ் ப்ளீஸ் தாஸ், அவசரப்படாதீங்க தாஸ். கண்டிப்பாக உங்கள் உயிருக்கோ இல்லை உங்கள் செல்ஃப் ரெஸ்பெக்ட்டுக்கோ எந்த ஒரு பாதிப்பும் இல்லாமல் நான் பார்த்துக்கிறேன். எப்படியும் அந்த சத்யா அர்ஜுன் இருக்கிற இடத்த கண்டுபிடிச்சி இவ்வளோ வேலையும் பண்ணி விட்டுருக்கான். இதுக்கும் எனக்கும் எந்த சம்மந்தமும் இல்லை தாஸ். கண்டிப்பாக நான் உங்களுக்கு உதவி பண்ணுறதுக்காக தான் இங்கே கூப்பிட்டு வந்தேன். ஆனால் சத்தியமாக இப்படியெல்லாம் நடக்கும்னு நான் எதிர்பார்க்கவே இல்லை. நீங்கள் நினச்சிக்கிட்டு எங்களோட உண்மை எல்லாத்தையுமே நான் அந்த அர்ஜுன் கிட்ட சொல்லிட்டேன். அதுதான் இவ்வளோ பெரிய பிரச்சனைக்கு காரணமாயிருச்சு. ப்ளீஸ் தாஸ், நீங்கள் கொஞ்சம் கொஞ்சம் மனசு வச்சிங்கன்னா கண்டிப்பாக எங்களுக்கு உதவி பண்ண முடியும். நான் மறுபடியும் அந்த அர்ஜுனை கடத்துறதுக்கு முயற்சி பண்ணுறேன். அந்த இடத்துக்கு திருப்பியும் நீங்கள் போயிருங்க. அதுக்கப்புறம் எங்களுக்கு சாதகமாக நீங்கள் பேசுனீங்கன்னா இந்த பிரச்சனை இதோட முடிஞ்சிடும். அப்புறம் அந்த டாக்டரை நாங்கள் எப்படியும் தேடி கண்டுபிடிச்சி அவங்களே எங்களுக்கு சாதகமாக பேச வச்சிருவோம். ப்ளீஸ் தாஸ், இந்த பிரச்சனை மட்டும் எங்களுக்கு சுமூகமாக முடிஞ்சிருச்சுன்னா அடுத்து உங்களை நான் டிஸ்டர்ப் பண்ணவே மாட்டேன். நீங்கள் உங்கள் பையனோடையும் உங்கள் ஒய்ஃபோடையும் நல்ல பணக்கார வாழ்க்கை வாழலாம். ப்ளீஸ், இந்த ஒரு வாட்டி, இந்த ஒரே ஒரு வாட்டி எனக்காக என் பேச்சை கேளுங்க ப்ளீஸ் தாஸ். சத்தியமாக சொல்கிறேன், ஏற்கனவே நடந்த மாதிரி இனிமேல் நடக்காமல் நான் பார்த்துக்கிறேன். உங்களுக்கு எந்த பிரச்சனையும் வராது. Trust me. இந்த வாட்டி என்னைய நீங்கள் தாராளமாக நம்பலாம். கண்டிப்பாக இந்த பிரச்சனையை நான் ஈஸியாக முடிச்சிருவேன். நீங்கள் எனக்கு ஹெல்ப் பண்ணால் மட்டும்தான் அதை முடியும். ப்ளீஸ், இந்த ஒரே ஒரு வாட்டி மட்டும்.
சரி, ஏற்கனவே நடந்த மாதிரி ஏதாவது நடந்தது நான் பொல்லாதவனா மாறிடுவேன். அப்போ இந்த மாதிரி உனக்கு கருணை எல்லாம் பார்க்க மாட்டேன். கண்டு துண்டமா வெட்டி போட்டுருவேன். புரியுதா உனக்கு?
ஆ ஆ புரியுது தாஸ். கண்டிப்பாக நீங்கள் நினைக்கிற மாதிரி எதுவும் நடக்காது. அதுக்கு நான் கேரண்டி.
ம், இப்போ நான் என்ன செய்யணும்?
இப்போ நீங்கள் எதுவும் செய்ய வேணாம். நான் சொல்கிற டைம் மட்டும் அர்ஜுன் இடத்துக்கு நீங்கள் மறுபடியும் போகணும். அதுக்கப்புறம் நான் என்ன செய்யணும்னு உங்ககிட்ட சொல்கிறேன். இந்த ஒரு வாட்டி மட்டும். அதுக்கப்புறம் நீங்கள் ரொம்ப சந்தோஷமாக இருக்கலாம். உங்கள் லைஃபே டோட்டலாக சேஞ்ச் ஆக போகுது. இப்போ நீங்கள் உள்ளே போய் ரெஸ்ட் எடுங்க. இப்போதைக்கு உங்களுக்கு என்ன வேணுமோ அதை என்கிட்ட கேளுங்க, நான் வாங்கிட்டு வந்து தரேன். ஆனால் வெளியில் மட்டும் போயிடாதீங்க. உங்கள் ஒய்ஃபை பார்க்கணும் கூட நீங்கள் வெளியில் போயிடாதீங்க. அந்த டைமில் யாராச்சும் உங்களை பார்த்தா கூட பெரிய ஆபத்தாயிடும். சரியான சமயமாக பார்த்து நீங்கள் அர்ஜுன் வீட்டுக்குள்ளே போங்க. அப்புறம் உங்கள் ஒய்ஃபையும் உங்கள் பையனையும் நீங்கள் பார்க்கலாம். இப்போ போய் நிம்மதியாக ஏசி ரூமில் தூங்குங்க. உங்களுக்கு தேவையான எல்லாமே உங்கள் ரூமுக்கு வந்துடும். இது கத்திக்குமார் அங்கிளோட கெஸ்ட் ஹவுஸ். இங்கே யாரும் வரமாட்டாங்க. நீங்கள் சேஃபாக இருக்கலாம். போங்க தாஸ், போய் ரெஸ்ட் எடுங்க.
ம், சரி.
எல்லாம் என் தலையெழுத்து. இவங்கிட்டலாம் கெஞ்சணும்னு இருக்கு. இருங்கடா, எங்களுக்கு எதிராக இருக்கிற எல்லா பிரச்சனையும் முடியட்டும். அப்புறம் இந்த அருண் யாருன்னு உங்களுக்கெல்லாம் காட்டுறேன். சாதாரண அடிதடி பண்ணி பொழைக்கிற நாயெல்லாம் நம்மளை மிரட்டிட்டு போகுது. எல்லாம் நம்ம நேரம். இவனை வச்சு தான் அந்த அர்ஜுனையும் அந்த அர்ஜுனோட குடும்பத்தையும் பழி வாங்க முடியும். அது வரைக்கும் இவனோட தயவு நம்மளுக்கு தேவை தான். அதனால் இவன் பண்ணுறது எல்லாத்தையும் நம்ம பொறுத்துக்கிட்டு தான் ஆகணும். ச்சே, என்னை எதுக்கு எல்லாரும் இங்கே கூட்டு வந்தீங்க? நான் எங்கேயாச்சும் கண் காணாத இடத்துக்கு போயிடுறேன். என்னக்கா, எங்க கூடலாம் நீங்கள் இருக்க மாட்டீங்களா? இந்த நேரத்தில் நீங்கள் எங்கக்கா போவீங்க? எனக்கு யாருமே இல்லைன்னு தெரிஞ்சோம் என் மாமாவே என்னை வீட்டை விட்டு வெளியே போக சொல்லிட்டாரு. பிறகு நான் எதுக்கு இங்கே இருக்கணும்? அவர் கண்ணிலே படாத இடத்துக்கு போயிடுறேன். மகா, இப்படிலாம் பேசக்கூடாதுமா. சண்முகம் ஏதோ கோவத்துல சொல்லிட்டான். அவன் மனசார எதையும் சொல்லல. அது உனக்கும் தெரியும்ல. தெரியும் தே. மாமா எதையும் மனசார சொல்லல. அவர் இடத்துல யார் இருந்தாலும் அப்படிதான் ரியாக்ட் பண்ணுவாங்க. ஆனா என் கவலை எல்லாம் உங்க எல்லாத்தையும் விட்டு பிரிஞ்சு இருக்கணுமே நினைச்சுதான். மாமா என் மேல கோவப்பட்டு பேசாம இருந்தாலும் பரவாயில்ல, ஆனா அவரை பார்க்கவே முடியாத அளவுக்கு பண்ணிட்டாரு. அவரையும் அஞ்சலியும் பார்க்காம நான் எப்படி இருக்க போறேன்? விவரம் தெரிஞ்சதுல இருந்து நான் உங்களையே பார்த்து வளர்ந்தவ. நீங்க யாருமே இல்லாம நான் எப்படி இருப்பேன்? எல்லாம் கொஞ்ச நாளைக்கு தான், சீக்கிரமா எல்லாமே சரியாயிரும். ஆமாக்கா, அத்தை சொன்ன மாதிரி இந்த பிரச்சனை சீக்கிரமாக முடிஞ்சிடும். சத்யா மாமாவும் அர்ஜுன் மாமாவும் அந்த டாக்டர் எங்கே இருக்காங்கன்னு தேடிக்கிட்டு இருக்காங்க. டாக்டர் மட்டும் கிடைச்சிட்டா எல்லா உண்மையும் சீக்கிரமாக எல்லாருக்கும் தெரிஞ்சிடும். அன்னைக்கு நடந்ததுக்கு காரணம் நீங்கள் கிடையாது. அந்த டாக்டர் பண்ண தப்பான ஆப்ரேஷன்னால தான் மீனாட்சி அக்கா நம்மளை விட்டு போனாங்க.
ஆனால் நீங்கள் குற்ற உணர்ச்சியோடு இருக்கணுங்கிறதுக்காக எல்லா பழியையும் ஒரு நாளைக்கு உங்கள் மேலே தூக்கி போடலாங்கிறதுக்காக உங்களையே நம்ப வச்சுருக்காங்க. நீங்கள் தான் அதை பண்ணீங்கன்னு. நீங்கள் கொடுத்த பால்னால தான் மீனாட்சி அக்கா இறந்தாங்கன்னு உங்களை நம்ப வச்சுருக்காங்கக்கா. ஆனால் அது எதுவுமே உண்மை கிடையாது. என்ன சொல்கிற கௌரி? அப்போ நான் கொடுத்த பால்னால அக்கா இறக்கலையா? ஆமாக்கா, நீங்கள் கொடுத்த பால்னால இறக்கல. அந்த டாக்டர் பண்ண தப்பான ஆப்ரேஷனால தான் மீனாட்சி அக்கா இறந்தாங்க. இந்த உண்மையை எல்லாத்துக்கிட்டே சொல்லணும்னு நினச்சி தான் அர்ஜுன் மாமா சொன்னாங்க. ஆனால் இது உங்கள் பக்கமே திரும்பும்னு அர்ஜுன் மாமா எதிர்பார்க்கவே இல்லை. நீங்கள் கவலைப்படாதீங்கக்கா. உங்களை எப்படியாச்சும் இந்த பிரச்சனையிலேருந்து சத்யா மாமாவும் அர்ஜுன் மாமாவும் காப்பாற்றிடுவாங்க. அது வரைக்கும் எங்கள் கூட இருப்பீங்களா அக்கா? உங்களுக்கு இந்த வீட்டில் நம்ம வீட்டில் இருக்கிற வசதி இருக்காது. இருந்தாலும் அன்பும் பாசமும் நிறையவே கொட்டி கிடக்கும்க்கா. இந்த பிரச்சனை முடிகிற வரைக்கும் எங்கள் கூட இந்த வீட்டில் இருப்பீங்களா அக்கா? என்ன பேசுகிற கௌரி? இத்தனை நாள் என் கூட பழகியும் என்னை பற்றி புரிஞ்சுக்கல நீ? நான்லாம் வசதி பார்த்து வாழ்கிற பொண்ணு கிடையாது. நான் எங்கனாலும் இருப்பேன். என் கவலையெல்லாம் என் மாமாவையும் என் மாமா குடும்பத்தில் இருக்கவங்களையும் பிரிஞ்சு இருக்கணுமே நினச்சிதான். மற்றபடி இங்கே இருக்கிறதுக்கு எனக்கு எந்த ஒரு வருத்தமும் கிடையாது. நான் இந்த பிரச்சனை முடியிற வரைக்கும் இங்கேயே இருக்கேன். சரிக்கா, ரொம்ப நன்றி. நல்ல முடிவு எடுத்ததா. உனக்கு இந்த வீட்டில் பாதுகாப்பு இருக்கும். அத்தை அடிக்கடி வந்து உங்க எல்லாத்தையும் பார்த்துக்கிறேன். நம்ம வீட்டு பிரச்சனை எல்லாமே சீக்கிரமா முடிஞ்சு நீங்க 3 பேரும் நம்ம வீட்டுக்கு பழையபடிக்கு வந்துடுவீங்க. அந்த நம்பிக்கையோட தான் அத்தை போறேன். அத்தை, மாமாக்கு தெரியாம அப்பப்ப அஞ்சலியை கூட்டிட்டு வந்து காட்டுங்க அத்தை. சரிதா, அவ மட்டும் நீ இல்லாம இருந்துருவாளா என்ன? நீ இல்லாம அவ எப்படி இருக்க போறானே தெரியல. அவளை நான் என்ன சொல்லி சமாளிக்கிறதுன்னு தெரியல. நினைவு தெரிஞ்ச நாள்ல இருந்து அவளுக்கு நீ தானே அம்மா. சத்தியமா அவளை என்னால சமாதானம் பண்ண முடியாது. நான் என்ன பண்ண போறேன்னு தெரியல. அதிகமா அடம் பிடிச்சா இங்க கூட்டிட்டு வந்துருங்க அத்தை. ஆமாத்த, பிள்ளைய அழுக விடாதீங்க. ம் சரிம்மா, நான் வரேன். துர்கா, அவளை பத்திரமா பார்த்துக்கம்மா. சம்மந்தி, மகாவும் எனக்கு ஒரு பொண்ணு மாதிரி தான். அவளை நான் கண்டிப்பாக நல்லபடியாக பார்த்துக்கிறேன். நீங்கள் எந்த கவலையும் இல்லாமல் போங்க. எல்லா பிரச்சனையும் சீக்கிரமாக முடிஞ்சிடும். ம் சரிக்கா, நான் வரேன். ம்.